நமச்சிவாய். உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பாசமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பாசமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய இந்த நாயடியன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய Sri Varahi Bhakthi டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஆதித்யாய சோமாஜா மங்களாஜ புதாதச்சா குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் வணங்குகிறேன். அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கக்கூடிய தலைப்பு சனி பெயர்ச்சி. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சனி பெயர்ச்சி. ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய எல்லா ராசி அன்பர்களும், உலக மக்கள் அனைவரும், நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும், ஏன்னா கடந்த ஆண்டு 2022, 23, 24 இதெல்லாம் படுமோசமாக இருந்திருக்கு. பல விஷயங்கள் அதல பாதாளத்திற்கு கொண்டு சென்றிருக்குன்னா, ஒரு பக்கம் வருமானம் வந்திருக்கும், ஒரு பக்கம் சாமி வாரி வழங்கியிருப்பார், ஆனால் மொத்தத்தையும் பிடிங்கின்னு விட்டுட்ருப்பார். என்ன கொடுத்தாரோ கொடுத்ததற்கு மேலாக எல்லாத்தையும் இழந்துட்டு ஏமாந்துட்டு வெளியில் வந்து வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராத்திரி பகலாக கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்ச பணங்காசுகள் எல்லாம், காசு பணங்கள் எல்லாம், கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசு பணங்கள் கூட கைவிட்டு விலகி வெளியேறி அது எங்கேயோ ஒரு இடத்துல நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய, உங்களுக்கு பயன்படாமல் வெளியில் நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு கடுமையான சூழ்நிலைகள். நிறைய அரசியல் தலைவர்கள் நாம் பார்க்குறோம். எத்தனையோ அரசியல் தலைவர்கள் உயர்ந்த நிலை, மேஷ ராசியில், மிதுன ராசியில், கன்னி ராசியில் இதெல்லாம் நாம் பார்க்குறோம். முக்கியமான அமைச்சர் பெருமக்கள், அரசியல் தலைவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த சனி பகவான் சனி ராகு தொடர்பு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை, ஒரு ஷேக் பண்ணி ஒரு ஆட்டத்தை காமிச்சு கொடுத்துடுது. அதே போல் ஆன்மீக பெரியோர்கள் அவங்களையும் நாம் பார்க்குறோம். மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். ஆன்மீக பெரியோர்கள் அவங்களுக்கும் ஒரு விதமான பதற்றம், தேவையில்லாத ஒரு சில விஷயங்கள், அவங்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் மாற்றமாக நடந்திருக்கும் நிர்வாகம். அதே போல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவர்கள், தொழிலில் எக்கச்சக்கமான மாற்றங்கள், கொஞ்சம் நஞ்சமான மாற்றங்கள் இல்லை. தேவையில்லாத மனசில் ஒரு விதமான பயம்.
மனசில் எப்போதும் ஒரு விதமான பயம் இருந்து கொண்டே இருப்பது, தேவையற்ற பயம், மனக்குழப்பங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏமாற்றம். நீங்கள் உழைச்சி சிறு வயசுலேருந்து உழைச்சி அந்த குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு இல்லை ஒருத்தருக்காக உயிரை விட்டு அப்படியெல்லாம் செஞ்ச ஒரு விஷயம் கடைசியில் உங்களுக்கு ஒரு அங்கே ரெகக்னைஸ் இல்லை, ஆத்தரைஸ் இல்லை, ஒரு ஏமாற்றம் வருது அப்படின்னு சொன்னாக்கா அப்போ எப்படி இருக்கும்? அப்போ இந்த சனி பெயர்ச்சியால் ஏழரை சனி இருக்குது, கண்டக சனி இருக்குது, அஷ்டம சனி இருக்குது, அர்த்தாஷ்டம சனி இருக்குது, கண்டக சனி இருக்குது. அப்போ இந்த 6 விதமான சனிகள் இப்போ யாருக்கு? இப்போ இந்த சனி பெயர்ச்சியால் மேஷராசிக்கு சனி ஏழரை சனி ஆரம்பம், மீன ராசிக்கு ஜென்ம சனி ஆரம்பம், சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி ஆரம்பம், கன்னி ராசிக்கு கண்டக சனி ஆரம்பம், தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். இப்போ யாரெல்லாம் விடுபடுறாங்க? மகர ராசி ஏழரை சனியிலேருந்து கம்ப்ளீட்டாக வெளியில் வந்துடுறாங்க. ரிஷபத்துக்கு சனியுடைய பார்வைப்படுது. சிம்ம ராசி என்பவர்கள் கண்டகச்சனிலேருந்து வெளியில் வராங்க. கடகராசி என்பவர்கள் அஷ்டம சனியிலேருந்து வெளியில் வராங்க. விருச்சக ராசி என்பவர்கள் அர்த்தாஷ்டம சனியிலேருந்து வெளியில் வராங்க. அப்போ இந்த 12 ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சியால் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக உங்கள் ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். என்ன சாமி, இப்போ தான் சனி பெயர்ச்சி முடிஞ்சது, ஏழரை சனி முடிஞ்சது, மூணாம் இடத்துல சனி இருக்கிறாரு, முயற்சிகள் எல்லாம் சரியா இல்லை, வெற்றி பெறாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. எடுத்த முயற்சிகள் எல்லாம் தோல்வி கடந்தது. என்ன காரணம் கேட்டால் 3ல சனின்னு சொன்னீங்க. இப்போ நான் சனி பெயர்ச்சி நடந்துச்சு நல்லா இருக்கும்னு பார்த்தாக்கா திரும்பவும் 4ல சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு பயமுறுத்துறீங்க. அப்போ இந்த சனி பகவானுக்கு வேறு வேலையே கிடையாதா? நம்ம கூட்ட தான் இருப்பார் அவர். எங்கே போனாலும் தனுசு ராசி கூட ஒரு தொடர்பை ஏற்படுத்தி ஒரு உறவு முறையை, ரிலேஷன்ஷிப்பை வச்சுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களே, அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். ஆனாலுமே கூட இது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு பலன் மாறுபடும். எல்லாருக்கும் அப்படியே கஷ்டமே இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க. இந்த அர்த்தாஷ்டம சனி நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் தனுசு ராசி நேயர்களே. இதுதான் உங்களுக்கு தலைப்பு. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும், மகிழ்ச்சியான தீர்ப்பு கிடைக்கும் தனுசு ராசி நேயர்களே. அப்போ நீண்ட நாள் பிரச்சனைகள்னால் எதுவாக இருக்கும் அப்படின்னா, நிறைய ரொம்ப நாளாக ஒரு வம்பு வழக்கு, ஒரு கோர்ட்டு கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு.
அந்த கோர்ட்டு கேஸ் வந்து ஒரு வாக்குவாதமாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், கணவன் மனைவியிடையே வரக்கூடிய கருத்து வேறுபாடுகளாக இருக்கலாம், டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம், அல்லது பெற்றோர்கள் பிள்ளைகள், பையன் வீட்டு விட்டு வெளியில் போயிட்டான், பொண்ணுங்க பேச மாட்டேங்குது, பசங்க பேச மாட்டேங்குது, இல்லை அப்பா அம்மா வந்து நிறைய இடங்கள்ல அப்பா பேச மாட்டேன், அப்பாவோட நல்ல ஒரு உறவு முறை இல்லை, அப்பா நமக்கு எதுவும் தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு இருக்கலாம். இல்லை வந்து கணவர் எதுவும் தரமாட்டேன்னு சொல்லிட்டாருன்னு இருக்கலாம். அல்லது பசங்க சொல்கிற பேச்சு கேட்கல, அடங்க மாட்டேங்குது சாமி, தவறான வழியில் போகுதுன்னு சொல்லலாம். வெளிநாடுகள்லாம் பொம்பளை பசங்க போய் அப்பா அம்மா பேர்லேயே கம்ப்ளைண்ட் கொடுக்குதுங்களா. அப்போ இதெல்லாம் இதேனும் வசியம் அந்த மாதிரி சம்மந்தப்பட்டது. ஏதோ ஒரு வசியம் இருக்குது சாமி, பையனுக்கு பொண்ணுக்கு ஏதோ ஒரு வசியம் பண்ணிட்டாங்க சாமி, அப்போது அது மாதிரி ஒரு வாக்குவாதங்களாக இருக்கலாம். அல்லது சொத்து பிரச்சனைகள், இடப்பிரச்சனைகள், கீழ் வீடு என்னது, மேல் வீடு என்னது, அந்த வழி ஒன்றுது, அல்லது பாகப்பிரிவினைகள், அங்கம் பங்காளிங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம். தரமாட்டான், கொடுக்க மாட்டான், சித்தப்பா பெரியப்பா அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கிங்க, சிக்னேச்சர் ப்ராப்ளம், டாக்குமெண்ட் ப்ராப்ளம், பட்டா சிட்டா அடங்கல்ல டாக்குமெண்ட்டில் வரக்கூடிய ப்ராப்ளமாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம். அதே போல் கடன் வாங்கின இடத்துல கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், அதனால் வந்த வம்பு வழக்குகளாக இருக்கலாம், செக்கு மோசடி வழக்குகளாக இருக்கலாம், கொடுத்த பணம் திரும்பாததாக இருக்கலாம், பணங்காசு டிரான்சாக்ஷனில் வந்த ப்ராப்ளமாக இருக்கலாம். எனக்கு இவ்வளோ பணம் வர வேண்டியது இருக்குதுங்க சாமி, அந்த பணம் எனக்கு இன்னும் வரலை, இவ்வளோ தூரம் இந்த 40 லட்சம் வரணும், 1 கோடி வரணும், 5 கோடி வரணும், வாங்கிட்டு ஏமாத்துறாங்க, கொடுத்ததுக்கு ப்ரூஃப்லாம் இருக்குது, அந்த மாதிரியான வம்பு வழக்குகளாக இருக்கலாம். இல்லை இடம் காலி பண்ணுறது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஹவுஸ் ஓனர் ப்ராப்ளமாக இருக்கலாம், டெனண்ட் ப்ராப்ளமாக இருக்கலாம். இன்னும் எத்தனையோ வம்பு வழக்குகள், கலகங்கள், வீண் கலகங்கள். ஒரு தொழில் பண்ணுறீங்க, ஒரு பிஸ்னஸ் நல்லா பண்ணுறீங்கன்னா அது ஒருத்தருக்கு பொறுக்காது, அதில் ஏதேனும் ஒரு அதை கெடுக்கிறதுன்னு ஒரு கலகத்தை உண்டு பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஏற்பட்ட கலகங்கள், வீணாக தொடரப்பட்ட வம்பு வழக்குகளாக இருக்கலாம், அவதூறு வழக்குகளாக இருக்கலாம். அதே போல் சிறை தண்டனைகள், ஜெயில் யோகங்கள், ஜாமீன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருக்கலாம். அதே போல் வேலை நிமித்தமாக ஜாப் ரிலேட்டடாக நான் ஒரு கம்பெனியில் 10 வருஷம் வேலை செஞ்சேன், 12 வருஷம் வேலை செஞ்சேன், 18 வருஷம் வேலை செஞ்சேன், படிப்படியாக நான் ஒரு உயர்ந்த நிலைக்கு, உயர்ந்த சூழ்நிலைக்கு வந்தேன். இப்போ வந்து என்னை திடீர்னு எடுத்துட்டாங்க, வெளியில் வந்து நிப்பாட்டிட்டாங்க, என் பேர்லேயே ஒரு கேஸ் போடுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, அந்த மாதிரியான வம்பு வழக்குகளாக இருக்கலாம். அப்போ இன்னும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான வம்பு வழக்குகள், வாக்குவாதங்கள், ஏதோ ஒரு இடத்துல சண்டை போட்டுன்னு இருக்கிறது. கால சூழ்நிலை அப்படி அமைந்துள்ளது. தனுசு ராசிக்குன்னா வேறு வேலை இல்லையான்னு அவங்க போய் சண்டை போடுறதுக்கு காலமும் நேரமும் கிரகமும் உங்களை கொண்டு போய் அங்கே நிப்பாட்டும், அந்த சூழ்நிலையை உருவாக்கும். இதுதான் ஜாதகம், இதுதான் நேரம், இதுதான் சார் சனி பெயர்ச்சி பலன்கள். இப்படி தான் சார் அழகாக சொல்ல முடியும்.
அப்போ தனுசு ராசி நேயர்களே, அந்த மாதிரி வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், வீண்பழி அவமானங்கள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், நான் தப்பே பண்ணல சாமி தெரியும், ஆனால் தலையெழுத்து இருக்கே, கர்மா இருக்கே, பதில் சொல்லிதான் ஆகணும் நீங்கள். அப்போ செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், வீண்பழி அவமானங்கள், அதனால் வந்த பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அவை எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி நேயர்களே. இதெல்லாம் இந்த அர்த்தாஷ்டம சனியில கலகம் பிறந்தாதான் வழி பிறக்கும். அப்போ தனுசு ராசி நேயர்களே, நல்ல வழி பிறக்க போகுது, நல்ல நேரம் பிறக்க போகுது. ஏதோ அர்த்தாஷ்டம சனி பாதி கஷ்டத்தை கொடுக்கும், மீதி கஷ்டத்தை கொடுக்கும்லாம் நீங்கள் ஒரு டைலாக் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. கடுமையாக உழைக்கணும், கடுமையாக முயற்சி எடுக்கணும், ஃபிலாசபி பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது, கால நேரத்தை வீணடிக்கக்கூடாது. கடுமையாக உழைப்பீர்களேயானால் நீங்கள் உங்கள் உடம்புலேருந்து உருவாகக்கூடிய ஒவ்வொரு துளி வேர்வைக்கும் சனி பகவான் உயர்ந்த பலன்களை, உயர்ந்த சம்பளத்தை கொடுப்பார். அப்போ இந்த சனி உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா அப்படின்னு கேட்டாக்கா நிச்சயமா இது சுப சனியாக இருக்கும், இரண்டாம் இடத்து சனியாக இருக்கும். காரணம் என்ன தெரியுமா? தனுசு ராசிநேயர்களே, ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த சனி பகவான் இப்போ நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி உங்க ராசிநாதனாக இருக்கக்கூடிய குருவுடைய வீட்டிற்கு போறாரு. குருவுடைய வீட்டுக்கு போறாரு. இப்போ உங்க ராசிநாதன் வீடு கொடுத்த குரு ஏழாம் இடத்திலிருந்து உங்க ராசியை பார்க்க போகிறார். அப்போ சனியும் தொடர்பு கொண்டு 10வது பார்வையா சனி தனுசை பார்க்க போறாரு, 7வது பார்வையாக குரு பார்க்க போறாரு, 11வது பார்வையாக ராகு பார்க்க போகிறார். அப்போ இந்த சனி குரு ராகுன்னு 3 முக்கியமான கிரகங்கள் தனுசு ராசியை தொடர்பு கொள்கின்றன, பார்க்கின்றன. இதனால் நல்ல வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும். குறிப்பாக வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்க, வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடியவங்க, வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும், கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. வெளிநாட்டில் நான் ஒரு தொழில் பண்ணுறேன் சாமி, பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறேன், IT business பண்ணுறேன், அல்லது நான் ஜாப் ரிலேட்டடாக ஜாப் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு ஜாப் இல்லை, ஜாப்பு போயிடுச்சு, 48 வயசாகுது, அல்லது ஜாப்பு போயிடுமோங்கிற பயம் இருக்குது, ஜாப் செக்யூர் இல்லாமல் இருக்குது, ஃப்யூச்சர் எப்படி இருக்குமோன்ற பயம் இருக்குது, இந்த மாதிரி விசா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, என்கொயரி போயிட்டுருக்கு, ரினிவல் ஆகலை. ஸோ நான் வந்து அங்கே க்ரீன் கார்டுக்காக அப்ளை பண்ணியிருக்கிறேன், சிட்டிசனுக்காக அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்குமா? இந்த மாதிரி பல கேள்விகளை கேட்கக்கூடிய வெளிநாடுகளிலே வசிக்கக்கூடிய அன்பு தனுசு ராசி நேயர்களே, நிச்சயமாக இந்த ஜூன் மாதத்தில் இருந்து உங்களுக்கு நல்ல நேரம் பிறக்கின்றது. அப்போ உங்களுக்கு என்ன கேள்வியோ, உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதற்குரிய வழிபாடுகள், பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் கேட்டு அறிந்து அதை அங்கிருந்தபடியே செய்வீர்களேயானால் நீங்கள் நினைத்தது நடக்கக்கூடிய அற்புதமான தருணம் தனுசு ராசி நேயர்களே. அதே போல் டாக்டராக இருக்கக்கூடியவர்கள், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கனிம வளத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, காவல்துறை உயர் அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் ஜாபில் உயர்ந்த அதிகாரிகளாக இருக்கக்கூடியவங்க, அவங்க எல்லாருக்குமே கூட அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த சனி பெயர்ச்சி உங்கள் பிரச்சனைகளை தீர்க்கும். உங்கள் பிரச்சனைகளை தீர்க்கும். அப்போ தனுசு ராசி நேயர்களை, இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக உள்ளது. நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டே போகலாம். தனுசு ராசி என்பர்களே, ஒரு முடிவே இருக்காது. உங்களுடைய கேள்விகள் என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். எனவே அதை கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.